Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. நம்ம தினம் தினம் நிறைய விஷயம் கற்றுக்கிறோம். கற்றுக்கிற அந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் அதை செய்வோம். அதுக்கு பிறகு அது விடுபட்டு போயிடும். அப்புறம் திடீர்னு இன்னொரு நாள் எடுப்போம். இந்த மாதிரி விட்டு விட்டு செய்கிற காரணத்தினால நம்ம எடுத்த அந்த விஷயம், அந்த திறன் எதுவாக இருந்தாலும் முழுமை பெறுறது இல்லை, அப்படியே விடுபட்டு போகுது. அதில் நம்ம ஒரு சிறத்தன்மைக்கு வர்றதில்லை, நேர்த்தியாக அது மாறுறது இல்லை. அப்போது புதுசாக ஒரு விஷயம் பழகிறோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நம்ம கொஞ்ச நாளாக கனிவாக இருக்கணும், எல்லோரும் பழகும்போது ஒரு நல்ல விஷயமா பேசணும், அடர்த்தி பேசாமல் மென்மையாக பேசணும், இதெல்லாம் நம்ம பழகிட்டு வரோம்ல. அது எல்லா வாய்ப்புலேயும் நம்ம இதை பயன்படுத்தணும். கனிவாக இருக்கிறது, மென்மையாக இருக்கிறது, இது பழக பழக என்ன ஆகிடும்னா அனிச்சையாக ஆகிடும். அனிச்சையாக ஆகிறது என்னன்னா, அதுக்கு பிறகு நம்ம யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் அதுவாக இயங்க தொடங்கிரும். அது இயங்க தொடங்கின பிறகு தானாகவே எப்போ பேசினாலும் அந்த கனிவு அங்கே இருக்கும், எப்போ பேசினாலும் அந்த மென்மையான தன்மை வெளிப்படும். இது நம்மளோட தன்மையாக மாறிடும். எதை நம்ம பழகினோமோ, தினம் தினம் அதை பயிற்சி பண்ணோமோ, அதுவாகவே நமக்குள்ளார பதிஞ்சு இயல்பாக மாறிவிடும். அந்த இயல்பாக மாறிடுச்சுன்னா நம்ம அதுக்கு மேலே எதுவும் செய்யணும்னு அவசியம் இல்லை, அது தானாகவே வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். ஆனால் அந்த பயிற்சி காலம்தான் ரொம்ப முக்கியம். அதை தான் நம்ம கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதை செய்கிறோமா, நம்ம கனிவாக இருக்கிறோமா, நம்ம பண்பாக பேசுகிறோமா, தன்மையாக பேசுகிறோமா? ஏன்னா இது ரொம்ப முக்கியம். நமக்குள்ளார இப்படி தான் படிப்படியாக மாற்றத்தை உருவாக்க முடியும். நம்ம இந்த மாற்றம் நமக்கு வேணும்னா கவனித்து செயல்பட்டு பயிற்சி பண்ணி நேர்த்தியாக நமக்குள்ளார அந்த குணங்களை பதிய வச்சு அது இயல்பாக ஆகிற வரைக்கும் பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக நடக்கும், நடக்கும் என்று தெரியும். உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். சிறப்பாகவே நல்குணங்கள் மேலோங்கட்டும். நன்றி.